அனைவருக்கும் வணக்கம். நமது திருத்துறைப்பூண்டி தேசிய nel thiruvizha ஐயா நெல் ஜெயராமன் அவர்களின் நினைவாக அவர்கள் முன்னெடுத்த இந்த நிகழ்வானது வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு இயற்கை சார்ந்த சூழலியல் ஆர்வலர்களும் பல்வேறு வேளாண் குடிமக்களும் பல்வேறு மாவட்ட வேளாண் பெருமக்களும் இங்கே பங்கு பெற்று வெகு சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு நபரும் தன்னுடைய நிலப்பரப்பில், தன்னுடைய சாகுபடி நிலப்பரப்பில் ஏதாவது ஒரு பாரம்பரிய ரகத்தினை நிச்சயமாக பயிர் செய்து அதை பயன்பாட்டிற்கு தன்னை சார்ந்தும் தன் குடும்பத்தை சார்ந்தும் தன்னுடைய சுற்றத்தாருக்கும் அதை கொடுத்து அவர்களையும் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து அதை பயிர் செய்து ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை, எதிர்கால தலைமுறையை உருவாக்க வேண்டியது இன்றைய தலைமுறையாகிய நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அதை முன்னெடுக்கும் வகையில்தான் இந்த ஐயா நெல் ஜெயராமன் அவர்களின் நினைவாக இந்த nel thiruvizha நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கின்றது. இது மற்ற மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்விற்கு முன்னோடி நிகழ்வாக அமைந்தது என்பது பெருமைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டுமல்லாமல் ஐயா நெல் ஜெயராமன் அவர்களும் நம்மாழ்வார் ஐயா அவர்களும் மிகச் சிறப்பாக ஒன்றிணைந்து பல்வேறு மறைந்து போன பாரம்பரிய நெல் ரகங்களை கொண்டு வந்துள்ளார்கள். அவற்றையெல்லாம் இன்று நமது அருமை தம்பி சிஎம்ஏ ராஜு அவர்கள் மிகச் சிறப்பாக பயணித்து பல்வேறு தரப்பு மக்கள்கிட்டையும் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட ஒரு பாரம்பரிய நெல் ரக பாதுகாப்பு மையத்தையும் நிறுவி அரசின் சார்போடு நிறுவி மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அத்தகைய இந்த நிகழ்வு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அனைவருக்கும் வருகை தந்திருந்த வருகை தரக்கூடிய அனைவருக்கும் மிக்க நன்றி.